பதிவு யாருக்குன்னா ஒரு சமூக சீர்திருத்த வீடியோ கூட சொல்லலாம். ஏன் தெரியுமா? நிறைய பேர் ரீல்ஸுங்கிற மோகத்தில் வந்து ட்ரெயினுக்கு முன்னாடி reels எடுத்து அடிபட்டு நாசமாக போகிறதும், போட்டு வருதுன்னா போட்டுக்கு மேலே நின்றுக்கிட்டு கடலில் நின்று செல்ஃபி வீடியோ எடுக்கிறதும் reels எடுக்கிறதும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு வருதுன்னா பஸ்ஸுக்கு முன்னாடி reels எடுக்கிறதும், ஆற்று பாலத்தை இந்த குதிக்கிங்கிற பேர் reels எடுக்கிறதும், இப்படி நிறைய reels மோகம், நிறைய reels பைத்தியங்கள் நிறைய அலைஞ்சிட்ருக்கு. அந்த வரிசையில் ஒரு கிறுக்கு மெண்டல் மூதேவி, ஒரு ஆக்கங்கட்ட குவை, அட ஆக்கங்கட்ட குவை, ஒரு பொம்பளை வீடியோ பார்த்தேங்க. அந்த பொம்பளை ஒரு குப்பை தொட்டி இருக்கு நண்பர்களே. அந்த குப்பை தொட்டியில் ஒரு கையில் குப்பை கவரை வச்சுருக்கா, ஒரு கையில் குழந்தை. அந்த குழந்தைய குப்பை தொட்டியில் இறக்கி வச்சுட்டு இந்த கையில் கவரை வச்சுருக்கா. இந்த நாரம் கிறுக்கு செத்த அறுதலி, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? சோற திங்கியே வேறு எதுவும் திங்கியே என் முட்டா மூதேவி, நீலாம் பெத்த தாய் தானா? செத்த மூதேவி. எத்தனை ஊரில் குழந்தை இல்லாமல் எத்தனை பெண்கள், எங்கள் அக்கா தங்கச்சி மாதிரி குழந்தை இல்லாமல் எத்தனை பேர் கோயில் கோயிலாக ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக லட்சக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க குழந்தை இல்லாமல். அப்படி இருக்கையில் உனக்கெல்லாம் வந்து ஆண்டவன் குழந்தை கொடுத்துருக்காரு பாரு, அந்த ஆண்டவனை சொல்லணும். நாரம் மூதேவி, குழந்தைய கொண்டு குப்பை தொட்டியில் விடுதியே, அந்த குழந்தைக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஏதாவது ஆகி அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஆகிட்டா நீ என்ன செய்வ? பெற்றவளுக்கு பிள்ளையா இருக்குமா அந்த பிள்ளை? பச்சை பச்சா உன்னை கேட்பேன், தங்கச்சி மாதிரி நான் தப்பாக நினைப்பாங்கன்ட்டு பார்த்துக்கிட்டு நண்பர்களே. இந்த மாதிரி பொம்பளையெல்லாம் பழைய விளக்கமாத்த கொண்டு அடிக்கணும் முதல்ல. இதே நீ எங்கள் ஊரில் திருநெல்வேலி சைடு, தூத்துக்குடி சைடு, ஏன் இதே இந்த மாதிரி இருந்துன்னு வச்சுக்கோ, புருஷன் மாதிரி ஒன்று விளக்கமாத்த கொண்டு அடிப்பான். பிள்ளை மூஞ்சி முகரக்கட்டையை பாரு. நீலாம் பொம்பளை, நல்லா இருக்கிற அக்கா தங்கச்சி பெண்களை பூரா நீ கெடுக்கிற பொம்பளை நீலாம். பெத்தா பிள்ளை எப்படி பண்ணிதே நாரமூதேவி, நாரமூதேவி. அதுதான் பரவாயில்லன்னு பார்த்தா இதுக்கப்புறம் இன்னொன்று, படித்த முட்டாள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர். என்னடா படித்த முட்டாள்னு சொல்லுதுன்னு பார்க்கிங்களா? ஆமாங்க, இந்த இன்ஸ்டாகிராம்லேயும் சோசியல் மீடியாலையும் ஒருத்தன், அவனுக்கு டான்ஸும் தெரியாது, ஒரு தாலியும் தெரியாது. அந்த ஆக்கங்கட்ட கூவை பரதநாட்டியம் ஆடுறேன் டான்ஸ் ஆடுறதுங்க பேரில் ஆடி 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 கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டாவலாம், ட்ரெண்டிங்கில் ஆகிட்டாவலாம். இப்போ அவளை ஒரு படித்த காலேஜ், படிச்சுக்கிட்டு இருக்க காலேஜில் பிள்ளைகள் இருக்குது, அந்த காலேஜில் அவ்வளோ சீஃப் கெஸ்ட்டாக அழைச்சி அவளுக்கு கௌரவ விருது கொடுக்காவோ. இதில் முக்கிய ஹைலைட் என்ன தெரியுமா நண்பர்களே? அந்த காலேஜில் படிக்கிற அக்கா தங்கச்சி பிள்ளைகள் இருக்காளோ தங்கச்சி மாதிரி, அவனுக்கு எஸ்கானா பிளாக்கு ஸ்குவாடுங்க மாதிரி அவ்வளோ ஜிம் பாய்ஸ் மாதிரி கருப்பு ட்ரெஸ்ஸை போட்டு பிள்ளைகள் பூரா அவ்வளோ பாதுகாப்புக்கு செயின் போட்டு கூப்பிட்டு போகிறாவோ. ஏன்னா அவ வந்து தொலைஞ்சிருவா உள்ள. அதனால் நம்ம தங்கச்சி மாதிரி பூரா இப்படி படித்தும் இந்த பிள்ளைகள் இப்படி பண்ணுறது தான் சங்கடமாக இருக்குது. இவன் என்னத்தை இவன் வந்து இவன் பெரிய டான்ஸரு, பிரபுதேவா மாஸ்டரு, மைக்கேல் ஜாக்சன் அவங்களோட இவன் பெரிய டான்ஸ் மாஸ்டர். இவன் ஆட தெரியாதவனெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இப்படி வந்து கௌரவப்படுத்தி எதுக்கு தான் இப்படி பண்ணாங்களோ தெரியல. எத்தனை பேர் திறமை உள்ளவங்க இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கலாம் அந்த கடவுள். ஆனால் இந்த மானங்கட்ட சோசியல் மீடியாவில் வந்து எவன் எப்படி அவுத்து போட்டு ஆடுதானோ, ஆட தெரியாமல் இருக்கானோ, திறமை இல்லாத தான் வந்து மேலே தூக்கி விடுது. மக்களும் வந்து முட்டாள்தனமாக இருக்காங்க. இன்னும் என்ன செய்யணும்னு தெரியல நண்பர்களே. சரி ரைட்டு, நாடு நாசமாக போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி நம்ம என்னத்தை போட்டு சொல்ல. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்க நினைக்கிறேன். பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிற நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.